எல்லாருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculation. நம்ம கேஎலுக்கு தனியாக டேருக்கு தனியாக guessing கொடுப்பாங்க. So AI to KL calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, செவ்வாய்க்கிழமை ஸ்ரீசக்தி அப்படின்னு குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 449. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 841, 794. 6/1/2020 6/1/2025 அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 918, 188, 188ன்னு அடிச்சிருந்ததுங்க. இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோம், வின்னிங் வந்துச்சுன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏன் இதை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, போன மாதத்தில் பார்த்தீங்கன்னா 13 வின்னிங் கொடுத்துருக்கோம். இந்த மாதத்தில் 6 நாள் ஆயிருக்கு, ஒரு வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். ஏங்க நீங்கள் வந்து அந்த ஒரு வின்னிங் அப்படின்னா நீங்கள் அதை மட்டும், நான் 3D மட்டும்தான் பேசுகிறேன். டெய்லியும் 2D pass பண்ணி கொடுத்துருக்கோம், டெய்லி வின்னிங் கொடுக்குறோம். சரிங்களா? டெய்லி நல்ல ஒரு guessing எடுத்து கொடுத்து நல்ல ஒரு வின்னிங் வருது. ஸோ அதுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக நம்ம சேனலை ஃபஸ்ட்டு நீங்கள் லைக் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் நிறைய இருக்குங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அதாவது KLDR சம்மந்தமாக இருக்க குரூப்பில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சரிங்களா? ஸோ எதுக்காக ஷேர் பண்ண சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் தவற விட்டால் கூட அவங்க யாராவது பயன்படுத்துவாங்க, அந்த ஒரு ரீசனுக்காகவும். ப்ளஸ் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு guessing எடுத்து கொடுப்பேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம machine number guessing MC guessing குரூப்பில் 5 5 பேர் உங்களை நான் எடுக்க சொல்லியிருந்தேன். சரிங்களா? 5 பேர் 5 செட்டு எடுக்க சொல்லியிருந்தேன். சரிங்களா? அந்த 5 செட்டை நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இது பண்ணுறதும் சரி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட டிஸ்கஸ் பண்ணுறதும் சரி, அந்த ஒரு ரீசனுக்காக நீங்கள் ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா அவங்களும் உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அது மூலிமா ஒரு 5 பேர் நீங்கள் எடுக்க முடியும். நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டு ஷேர் பண்ணுவோம் MC guessing குரூப்பில். ஸோ அந்த 5 பேர் வந்து ஈஸியாக எடுக்கிறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாகவும் பொறுமையாகவும் கேளுங்க. சரிங்களா? அப்போ தான் வந்து நாம் MC guessing குரூப்பில் அனுப்புகிற ஸ்க்ரீன்ஷாட்டை மேட்ச் பண்ண முடியும். அதுக்கப்புறம் 2:50க்கு, சரிங்களா, 2:40 to 2:50க்குள்ளே மிஷின் நம்பர் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டுருக்குங்க இப்போ ஒரு வாரமாக. அதேமாதிரி ஜாக்பாட் ரிசல்ட்டும் வரதில்லை. ஸோ அதனால் கொஞ்சம் அக்யூரசி மிஸ் ஆகிறதுனால தான் ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு போயிட்டுருக்கு. சரிங்களா? கண்டிப்பாக என்ன அதை எப்போ கரெக்டாக நம்ம ஒரு 2:35க்குள்ளே நமக்கு 2:32க்குள்ளே மிஷின் நம்பர் கிடைக்குதோ அன்னைக்கு 3D கண்டிப்பாக தட்டி தூக்குவோம். சரிங்களா? ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் எம்சி guessing குரூப்பில் கொடுக்குற கெஸ்ஸிங்கை மேட்ச் பண்ண முடியும். ஏன்னா வீடியோவில் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர் சொல்லியிருக்காங்க, சிங்கிள் போர்டு ஆல் போர்டில் இந்த மாதிரி நம்பர் சொல்லியிருக்காங்க, அதை வச்சு ஒரு 3D வருது, அப்போ அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலான்ற ஒரு ஐடியா வரும். அதுக்காக சொல்கிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? நேற்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 8 8 அப்படின்ற ஒரு இது கொடுத்துருப்போம். சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் 8 8. சரிங்களா? 8 8 ரெண்டு போர்ட்லேயும் நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 1 8ன்றது ஷார்ட்கட்டில் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? இங்கேயும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு, இங்கேயும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. இதை பாருங்கள், எல்லாருக்கும் ஏரோ மார்க் போட்டு கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஏரோ மார்க் போட்டு 8 8 யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். இதை சொல்லிட்டு சொன்னேன், 0 0 5 5 வந்தால் நீங்கள் 8 8 யூஸ் பண்ணிக்கணும், கம்பல்சரியாக ஒரு பேர் எடுத்து யூஸ் பண்ணுங்கன்ற வார்த்தையை நான் சொல்லியிருப்பேன். புரியுதுங்களா? இங்கேயே உங்களுக்கு வின்னிங் பிசிலையும் கொடுத்துட்டேன், 1 8ம் கொடுத்துருக்கேன், இங்கேயும் கொடுத்துருக்கேன். சரிங்களா? நம்ம வீடியோவில் அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு guessing எடுத்து கொடுக்குறோம், அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஆல்போர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 1ஆம் நம்பர் இங்கே மேட்ச் பண்ணியிருப்போம். சரிங்களா? அதேமாதிரி நம்ம 0 8 8 8 இந்த மாதிரி தான் கொடுத்துருப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுங்க 180ன்னு கொடுத்துருப்போங்க. சரிங்களா? 180ன்னு கொடுத்துருப்போம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு மிஸ் ஆகிருக்கும். உங்களுக்கு நான் வின்னிங் வீடியோ போட்டிருக்கேன். சரிங்களா? வின்னிங் வீடியோவில் பார்த்தீங்கன்னா 1 1 8 இந்த மாதிரிலாம் எடுத்து கொடுத்துருந்தோம், எடுத்து யூஸ் பண்ணிக்காங்கன்னு சொல்லியிருந்தோம். ஏபிபிசிஎஸ்சியில் 1 8 யூஸ் பண்ணிக்காங்கன்னு சொல்லியிருந்தோம். ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கும். சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட்லேயும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வின்னிங் இருக்கும். சரிங்களா? 2 3 நம்பர் இந்த 1 8 பேரில் அதிகப்படியான கணக்கில் இருக்கும். சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இன்றைக்கி உண்டான guessing பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி உண்டான guessing பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டு. சரிங்களா? ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா 4 9 2 8ங்க. கீழே இருக்கிறது சப்போர்ட் ஒவ்வொரு ட்ரிப்பும் சொல்ல முடியாதுங்க. ஸோ வீடியோ ஸ்பீடாக போகிறதுனால சொல்லிடலாம். ஃபஸ்ட்டு 3 நம்பர் எப்பயுமே இம்பார்ட்டன்ஸ். சரிங்களா? அதேமாதிரி பி போர்டில் 7 1 8 5. சி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 2. சரிங்களா? 4 அப்படின்னா வந்து 7 6. சரிங்களா? 8 அப்படின்றதுனால ஒரு 0. சரிங்களா? 9ஆம் நம்பர்ன்றது இப்போ மேலே அடித்தது மீண்டும் ரிப்பீட் காமிக்குதுங்க. ஒரு போர்டில் 2 போர்டில் காமிக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ தான் 9 9 அடித்தாங்க, மீண்டும் அந்த பேர் காமிக்குது. ஸோ அதுக்காக தான் வீடியோவை நம்ம தெளிவாகவும் பொறுமையாகவும் கேட்க சொல்கிறதுக்கான காரணம் அதுதான். அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஒரு 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகப்படியான கணக்கில் இருக்குங்க. சரிங்களா? சரிங்களா? அடுத்தது நீங்கள் போகணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு 2ஆம் நம்பர் ஒரு 4ஆம் நம்பர் போகலாம். இதை தான் ஆல் போர்ட்லேயும் நம்ம மேட்ச் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. சரிங்களா? இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா 24.
ரெண்டாம் நம்பர் சொன்னோம், நாலாம் நம்பர் சொன்னோம். நம்ம எப்பயுமே இந்த போர்டு கொஞ்சம் மாறி உட்காருது, சரிங்களா? அதனால் 2 4 2 4 2 7 கொடுத்துருப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும், 2 4 2 7, ஒருவேளை 2 2மே இருக்குது, புரியுங்களா? அங்கேருந்து எடுத்து மேட்ச் பண்ணியிருப்போம் எல்லாமே. 87 81 64 58 08 02, சரிங்களா? இந்த மாதிரி ஒரு 0 வச்சு ஒரு பேர் பார்த்துக்கோங்க. ஏன்னா எனக்கு 0க்கான வாய்ப்பு கொஞ்சம் ரொம்ப அதிகம், 0க்கும் 7க்கும் அப்படின்றப்போ ஒரு ரெண்டாம் நம்பர் அந்த மாதிரி பவர் எடுத்தும் வரலாங்க. 4 7 5 3 0 0 0 6, சரிங்களா? 2 6 இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக இதில் எல்லா போர்டும் பாஸ் ஆகும். 2 செட்டு வந்து தட்டி தூக்குற மாதிரி தாங்க வரும். ஏன்னா இன்றைக்கி எதிர்பார்க்குற இந்த ஆறாவது நாள் நம்ம எதிர்பார்க்குற இந்த 3D number இன்றைக்கி அமையலாம், இன்றைக்கி தான் உட்காரும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா மிஷின் நம்பரும் ஜாக்பாட் ரிசல்ட்டும் இல்லாதனால தான் இவ்வளோ திண்டாட்டமாக போயிட்டுருக்கு. யாருக்காவது அது உங்களுக்கு மிஷின் நம்பர் 2:32க்கு முன்னாடி கிடைச்சா எடுத்து அனுப்புங்க. 2:32க்கு மேலே வருது, நிறைய மிஷின் நம்பர் வருது, கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுறாங்க. அது ஒரு ரீசன் தான். ஜாக்பாட் ரிசல்ட் யாருக்காவது தெரிஞ்சுன்னா கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. எப்படியாவது பார்க்கணுன்னா, ஏன்னா இப்போ பார்க்க முடியறதில்ல, அதுக்காக சொல்கிறோம், சரிங்களா? அது கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல் போர்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி நான் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் எந்த மாதிரி ஒரு சப்போர்ட் நான் உங்களை கேட்குறேன் அப்படின்னா ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான், சரிங்களா? உங்கள்கிட்ட காசாக பணமாக எதுவும் எதிர்பார்க்கறதில்ல, Free guessing தான் நம்ம கொடுக்குறோம். கேட்குற ரெண்டே ரெண்டு சப்போர்ட், ஒன்று லைக் பண்ணுங்கள், சரிங்களா? நீங்கள் செட்டிங்ஸில் போய் அங்கங்கெல்லாம் பண்ணவே தேவையில்லைங்க. இந்த வீடியோ கேட்கும் போதே கீழே இருக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. எந்த அளவுக்கு லைக் வருதோ அந்த அளவுக்கு மோட்டிவேட்டாக ரெகுலராக வீடியோ வருங்க. ஸோ வீடியோ வந்து யார் யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்களாம் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம ரெகுலராக வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், சரிங்களா? அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், KLDR சம்மந்தமாக நிறைய குரூப் இருக்குங்க. அதில் வந்து நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும், சரிங்களா? நீங்கள் தவற விட்டால் கூட அவங்களாவது அதை பயன்படுத்திப்பாங்க. நீங்கள் ஏதாவது பிஸி ஒர்க்கில் விட்டுட்டுனா கூட அவங்க எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாகனால ஷேர் பண்ணி விடுங்க. அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. ஏன் அதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம சொல்லும்போது இன்றைக்கி இந்த நம்பர் வர மாதிரி இருக்குது, இது வர மாதிரி இருக்குன்னு சொல்லுவோம். நம்ம இங்கே இருக்கிறது என்ன ஃபார்முலா வந்துச்சோ அதை எடுத்து கொடுத்துருப்போம். நம்ம வேர்டிங்கில் அதை சொல்லுவோம். நம்ம அந்த ஒரு ரீசன் நேற்று 8 8லாம் சொன்னேன், யூஸ் பண்ணுங்கன்னு சொன்னேன் நான். எத்தனை பேர் அதை யூஸ் பண்ணாங்கன்றது தெரியல. அதுக்காக தான் தெளிவாக பார்க்க சொல்கிறோம். ஸோ அப்படி நீங்கள் தெளிவாக அதை பார்க்காம எங்கெங்கே கொடுத்தீங்கன்னா சில பேர் கமெண்ட் பண்ணுவாங்க. அதுக்காக தான் சொல்கிறோம், நீங்கள் பொறுமையாக வீடியோ பாருங்கள், கேளுங்க. உங்களுக்கு டெய்லியும் வந்து ஒரு 1000 ரூபா வின்னிங் வரணும் அப்படின்னா பொறுமையாக பார்த்து பொறுமையாக கேட்டிங்கன்னா போதும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு அடுத்ததாக நம்ம சொல்கிறது பார்த்தீங்கன்னா மிஸ்ஸின் நம்பர் வந்ததுக்கப்புறம் MC guessing group, சரிங்களா? MC guessing குரூப்பில் இந்த குரூப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏன்னா மிஷின் நம்பர் வந்தப்புறம் மாறு இல்லைங்களா, அதனால் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு guessing எடுத்து கொடுப்போம். அதை மேட்ச் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது ஒன்று, இதில் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுவோம். அதுவும் எடுத்து நீங்கள் கம்பேர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க, சரிங்களா? அந்த ஒரு காரணத்துக்காக சொல்கிறோம். ஸோ இப்போ ஆல்பர்ட் பார்த்தெல்லாம், ஆல்பர்ட் பார்த்தீங்க அப்படின்னா 7 2 அப்படின்னு போகிறோங்க. ஒரு 0 ஏற்கனவே நான் சொன்னேன் 7ஆம் நம்பர் இம்பார்ட்டண்ட்டு, 0வும் இன்றைக்கி ஒரு ஆட்டத்தில் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இதில் தான் 3D அமைகிற மாதிரியான அதிகப்படியான சாத்தியக்கூறுகள் இருக்குது என்னுடைய guessing படி.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அது கூட ஒரு 6ஆம் நம்பர் கொடுக்குறேன். அதாவது ஒருவேளை இதில் 2 நம்பர் ஹிட் ஆகும், சரிங்களா? ஒரு நம்பர் மாறி வந்தால் அது 6ஆம் நம்பராக வரத்துக்கான வாய்ப்பும் ரொம்ப அதிகம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 3D உங்களுக்கு அமையுங்க, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 3D numbers பார்த்தலாம். ஸோ 3D நம்பர்னா 3D நம்பரில் 4D நம்பருங்க, 6D numbers, சரிங்களா? என்ன வருதோ நம்ம அதை எடுத்து கொடுத்துருவோம். யாருக்காவது அது பயனுள்ளதாக இருக்குன்ற காரணத்துக்காக தான் எடுத்து கொடுக்குறோம். 3D மட்டும் முடிய பார்த்துக்காங்கன்னு சொல்லிட்டு போயிடலாம். உள் நம்பரும் வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும், சரிங்களா? இருந்தாலும் நீங்கள் ஏதோ 6Dயாக நமக்கு என்ன ஃபார்முலா வச்சு எடுத்து கொடுக்கணும் அதை பயன்படுத்திக்கோங்க. 471 487, சரிங்களா? 471 487. நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியுங்க, 7ஆம் நம்பரில் இருக்க நம்பர்ஸ் எல்லாத்தையும் கொஞ்சம் கவனமாக எடுத்து பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் சொல்கிறேன், 7ஆம் நம்பரில் இருக்கிற நம்பர்ஸ் எல்லாம் கொஞ்சம் கவனமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த பேர் வர மாதிரி தான் அதிகப்படியான கணக்கு சிங்கிள் போர்டில் காமிச்சிருக்கு, சரிங்களா? 7 அல்லது 2 அப்படின்ற வர 3Dலாம் கொஞ்சம் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. 058 851ங்க, சரிங்களா? 058 851. மீண்டும் பார்த்தீங்கன்னா 056 அப்படின்னு வரும். ஸோ அப்போது ஒரு உள் நம்பரில் வந்து ஒரு 05 வரத்துக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது, சரிங்களா? ஸோ உங்களுக்கு உள் நம்பர் வேணும் அப்படின்னா ஒரு 4D 5D நீங்கள் பார்க்கணும், டிக்கெட் இது பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா வந்து 058 056. இதில் வந்து நம்ம 054 யூஸ் பண்ணிக்கலாம், 2ம் யூஸ் பண்ணிக்கலாங்க, சரிங்களா? 4 2 அந்த மாதிரி ஒரு டிக்கெட் வந்து ஃபுல் டிக்கெட்டாக இது பண்ணுறப்ப அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா இங்கேயும் 4 7ன்னு வரும். இங்கே 056 479 4 7 பேர் இங்கே வருது. நம்ம மேலே கொடுத்துருக்கோம், கடைசி செட்டில் 4 7 கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 962 736, சரிங்களா? 962 736ங்க. ஸோ இதில் வந்து நான் வந்து கொஞ்சம் ஒரு ஃபாலோயிங் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 851 நான் கொடுக்குறேன், சரிங்களா? 851 மேலே மார்க் பண்ணுறேன். 736 கொஞ்சம் ஒரு இம்பார்ட்டண்டான நம்பர் தான், சரிங்களா? அதேமாதிரி 092, சரிங்களா? 962 736 24 092 030 040ன்னு ஒரு நம்பர் வந்திருக்குங்க. நம்ம இந்த 0400 அப்படின்றதும் 0700ன்றதும் ரொம்ப நாளாக துரத்திட்டு வந்துட்டுருக்கோம். ஒரு ஃபாலோயிங் நம்பர் 2 0 வரதுக்கான வாய்ப்பு அதிகம் தான். ஏன்னா 0 தான் அதிகப்படியான கணக்கில் வருதுன்னு சொன்னோம். மிஷின் நம்பரில் இதெல்லாம் வந்துருச்சுன்னா மாறுன்றதுக்காக தான் அதை சொல்கிறோம். Machine number guessing, machine number வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்குற guessing எல்லாரும் பயன்படுத்திக்காங்க, சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 2 2 4 அடுத்தது, சரிங்களா? 2 2 4 164 453 033 பாருங்கள், 3 2 கூட கொடுத்துருக்கோம். 222 என்ன கணக்கில் வந்துச்சோ அதை எடுத்து கொடுத்துருக்கோம். அதேமாதிரி ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் 0 7 வச்ச வர பேர் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும் 0 7 7 372, அந்த 7 2 பேர் வரும். 753, சரிங்களா? 5 3 பேர், 5 3 மேலே கொடுத்துருப்போம். 417, சரிங்களா? இந்த 417ம் ஃபஸ்ட்டு நம்பரில் இருக்க உள் நம்பரும் சேமாக இருக்கும்.
அப்போ அதுக்கும் ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் பிக் பண்ணி எடுக்கணும் 3D, சரிங்களா? அதில் தான் அமையும் நமக்கும். 702, அதேமாதிரி 0 40 சொல்லியிருந்தோம். அது மாதிரி 200, முடிஞ்சால் ஒரு 500 அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணலாங்க, சரிங்களா? 0 0 போட்டால் நமக்கு அது வேலை ஈஸியாக முடியும். இது ஒரு ஃபாலோயிங் நம்பர் 0 81. இந்த 5 5 பேரும் கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? 5 5 2, 5 5 4ன்னு கொடுத்துருந்தோம், 5 5 6 கொடுத்துருக்கோம். முன்னாடி 2 நாள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா அந்த மாதிரி தான் அடிக்குதுன்றதுனால அதை எடுத்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 4 4 7, சரிங்களா? 4 4 7 டபுள்ஸில் 4 4 7 7உமே பேர் பண்ணியிருப்போம். ஸோ 4 4 7 601ங்க. இதுவும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா 6 0 வச்சு அந்த ஆல் போர்டை வச்சு வர ஒரு நம்பர்ஸ், சரிங்களா? அந்த மாதிரி எடுங்க. 6 0 வச்சு 6 0 1 0 21. இது ஒரு ஃபாலோயிங் நம்பருங்க. 0 21 0 12. இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் அமைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது. நம்ம ஷார்ட்கட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்க்கும்போது லைக் பண்ணுங்கள், சரிங்களா? இந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மட்டும் ரெகுலராக வீடியோ போடுவோம். அதேமாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். நீங்கள் மிஸ் பண்ணாலும் அவங்க எடுத்து யூஸ் பண்ணிக்குவாங்க, ஒரு வாய்ப்பு தான். அதேமாதிரி வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் மிஷின் நம்பர் வந்தப்புறம் எடுத்து கொடுக்குற கெஸ்ஸிங்கை நீங்கள் மேட்ச் பண்ண முடியும். ஒரு 10ஆம் தேதி அப்படின்றதுக்குள்ளே நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 1 மந்த் அந்த மாதிரி வருங்க. ஒருவேளை நீங்கள் கடைசீட்டில் வந்தீங்கன்னா அது உங்களுக்கு தான் வந்து டேட் கம்மியாயிரும். அதனால் வந்து 10ஆம் தேதிக்குள்ளே எல்லோரும் எம்சி guessing குரூப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.